வணக்கம் ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம் ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும் ஆமாங்க நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம் இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும் அதனால ஒரு நாளைக்கு பனிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும் அதனாலதான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்கணும் சொல்றாங்க சரியா சொன்னீங்க லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள் உடல் அமைப்பு மனசு எப்படி இருக்கும் அவரோட செயல்பாடுகள் ஆயுசு எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும் ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி சந்திரன் ஒரு ராசில இரண்டே கால் நாள் இருப்பாரு அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம் சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை எண்ணங்கள் உணர்வுகளை பத்தி சொல்லும் தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சு தான் சொல்லுவாங்க ஜோதிட ரீதியா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி ஆமாங்க நம்மளோட ஆளுமை சிந்தனை அதிர்ஷ்டம்னு அதிர்ஷ்டம் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும் ராசி அதுக்கு துணையா செயல்படும் ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும் மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும் ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு தான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும் இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள் அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம் இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனியும் கிளிக் பண்ணி வைங்க அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும் சரி வாங்க இனி வீடியோக்குள்ள போகலாம் மச்சான் உன் ஜாதகத்தை நேத்து ராத்திரி சும்மா எடுத்து பார்த்த மகர லக்னம் கன்னி ராசி நிஜமாவே ஒரு சூப்பரான காம்பினேஷன்டா அப்படியா எனக்கு எப்ப பார்த்தாலும் அலைச்சல் தான் இருக்கு இதுல என்ன சூப்பர் அதுதான் மேட்ரே உன் லக்னாதிபதி சனி அவர் உழைப்புக்கு காரகன் ராசி அதிபதி புதன் அவர் அறிவுக்கு காரகன் இந்த ரெண்டும் சேரும்போது உன்கிட்ட உழைப்பும் இருக்கும் மூளையும் இருக்கும் அதான் நீ சும்மா காத்துல கோட்டை கட்டாம நஜத்துல என்ன முடியுமோ அதை மட்டும் நம்பி இறங்குற ஆமாண்டா சும்மா பகல் கனவு காண்றதெல்லாம் எனக்கு செட் ஆகாது ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி யோசிப்பேன் கரெக்ட் அந்த நிதானம் தான் உன் பலம் ஆனா வெளியே பார்க்க நீ கொஞ்சம் சீரியஸா சிடுசிடுன்னு இருக்கிற மாதிரி தெரியும் ஆனா உள்ளுக்குள்ள நீ மென்மையான ஆளுன்னு எனக்கு தெரியும் பிரச்சனை என்னன்னா மற்றவங்க கிட்ட குறை கண்டுபிடிக்கிறதுல ஒன்னு அடிச்சுக்க ஆளே இல்லை அந்த பர்ஃபெக்ஷன் உங்ககிட்ட கொஞ்சம் ஓவரா இருக்கு உண்மைதான் மச்சான் வீட்டில் கூட இதான் பிரச்சனை எல்லாரும் ஒழுக்கமா இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன் அது தப்பா தப்பு இல்லை ஆனால் நீ கொஞ்சம் இராணுவ தளபதி மாதிரி பிஹேவ் பண்ற மகர லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி சனிங்கிறதால உன் பேச்சு நியாயமா இருந்தாலும் மற்றவங்களுக்கு அது கசப்பா இருக்கும் உன் பாசத்தை வாயால் சொல்ல தெரியாம செயல்ல காட்டுவ கூட்டு குடும்பத்தை விட தனி குடித்தனம் போனா உனக்கு நிம்மதி கிடைக்கும் சரி கேரியர் பத்தி சொல்லு பிசினஸ் பண்ணலாமா தாராளமா உனக்கு ராஜயோகம் காத்துக்கிட்டு இருக்கு லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல தான் ஒரு ராசியே இருக்கு ஆடிட்டிங் ஜோதிடம் எழுத்துத்துறை இதெல்லாம் புதன் தாய்வில் நல்லா வரும் அதே சமயம் சனி தாய்வில் பழைய இரும்பு வியாபாரம் ரியல் எஸ்டேட் விவசாயம் கூட பண்ணலாம் ஒரு ரூபா முதலீடு போட்டா பத்து ரூபா லாபம் பார்க்க தெரிஞ்ச ஆளனி பிஸ்னஸ்ல இறங்கலாம்னு தான் பார்க்குறேன் ஆனால் பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் ஜாக்கிரதையாரு யாரையும் ஈஸியாக நம்பி பணத்தை கொடுக்காத உன்னோட விடாமுயற்சி தான் ஓ முதலதனம் பிஸ்னஸில் என்ன சரிவு வந்தாலும் நீ திரும்ப எழுந்து வந்துடுவ அதில் எனக்கு டவுட்டே இல்லை நான் வேலைக்கு போறதா இருந்தா நீ ஒரு பயங்கரமான ஓர்கஹாலிக் டா ஆஃபீஸில் நீ ஒரு தவிர்க்க முடியாத சக்தி பேங்க் வேலை கவர்மெண்ட் ஜாப் சாஃப்ட்வேர் எதுவாக இருந்தாலும் பின்னி எடுப்ப ஆனால் அங்கேயும் மற்றவங்க தப்பை காட்டி பகிழ்ச்சிக்காத பதவி உயர்வு கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு போயிடுவ காசு பாலம் எப்படி கையில நிக்குமா நீ தான் கஞ்ச பயலாச்சே ஆ சாரி சிக்கனமான ஆளு சிரிக்கிறார் சின்ன வயசுல கஷ்டப்பட்டாலும் வயசான காலத்துல பெரிய சொத்து சேர்த்துருவ பூமியோகம் இருக்கு சோ நிலம் வீடுன்னு வாங்கி போடுவ கடன் வாங்குறது உனக்கு பிடிக்காது அப்படியே வாங்கினாலும் உடனே அடைச்சிடுவ உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை வருமா மகரம்லாம் முழங்கால் கண்ணினா வயிறு சோ மூட்டு வலி கேஸ் ட்ரபிள் நரம்பு தளர்ச்சி வரலாம் நீ ஓவரா கவலைப்படுறத முதல்ல நிறுத்து ஸ்ட்ரெஸ் தான் எதிரி டைமுக்கு சாப்பிட நல்லா தூங்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஃபுல் பாடி செக்கப் பண்ணிக்கோ பசங்க ஃபியூச்சர் உன் பசங்க பார்க்க அழகாவும் அறிவாகவும் இருப்பாங்க ஆனா அவங்களையும் உன் மிலிட்டரி ரூம்ஸ் போட்டு மிரட்டாத ஃப்ரெண்ட்லியா பழகு குறிப்பா பொண்ணுங்க மூலயமா உனக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும் சூப்பர் மச்சா கடைசியா வேற ஏதாச்சும் அட்வைஸ் டிராவல் பண்றது உனக்கு பிடிக்கும் அதுவும் பிளான் பண்ணி பக்காவா போவ ஆன்மீக சுற்றுலா போறது நல்லது முக்கியமா எல்லாம் நன்மைக்கேன்னு எடுத்துக்கோ சின்ன சின்ன விஷயத்துக்கு டென்ஷன் ஆகாத சனிக்கிழமை ஆஞ்சநேயரையும் புதன்கிழமை பெருமாளையும் கும்பிடு உன் உழைப்புக்கு ஏத்த பலன் கண்டிப்பா கிடைக்கும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி ரொம்ப தெளிவா சொன்னடா இந்த கவலையை விட்டுட்டு வேலையில மட்டும் கவனம் செலுத்துறேன் டா நன்றி நான் இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு இந்த வீடியோ பண்ணுங்க நிறைய நண்பர்கள் பதிவு செய்யறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்